பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு தமிழ்நாடு நாடார் சங்கத்துடைய கொள்கை பரப்பு செயலாளர் மேக பேச்சிராஜன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் நிறைய கேட்க வேண்டியிருக்கிறது. வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் பேச்சிராஜன்.
Pachaitamilan நேயர்களுக்கும் உங்களுக்கு வணக்கம்.
இப்போ நாம் தமிழர் கட்சி seeman அவர் வந்து சமீபத்தில் வந்து மாடுகளுக்கான ஒரு மாநாடு நடத்தினார். இப்போ வந்து மரங்களுக்கான ஒரு மாநாடு நடத்தியிருக்காரு. இப்படி அதாவது மரம், மாடு, தண்ணீர் இந்த மாதிரி இதை வச்சு ஒரு மாநாடு நடத்துகிறார் இல்லையா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கொஸ்டினை நான் உங்கள்கிட்ட ஏன் கேட்குறேன்னா, தமிழ்நாடு நாடார் சங்கம் வந்து சீமானோட ரொம்ப பின்னி பிணைந்து இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த கொஸ்டினை நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். நீங்கள் அதுக்கு விளக்கம் கொடுங்க.
நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக ஒரு போராடக்கூடிய கட்சி. அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சி கூடு எங்கள் தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் வரலாற்று தமிழன் அவர்களும் அதோடு இணைந்து சில பொது மேடைகள்லையும் சில ஆர்ப்பாட்டங்கள்லையும் நம்ம கலந்து கொண்டு மக்களுக்கான பிரச்சனைகளை பேசுகிறோம், மக்களுக்கான போராட்டங்கள் முன்னெடுத்து அதை எப்படி தீர்வு காணலாம் அப்படிங்கிற முறையில் தான் நம்ம ஒன்று கூடுறோம். இப்போ அண்ணன் seeman அவர்கள் வந்து முதல்ல மாடுகளுக்கான ஒரு மாநாடு போட்டாங்க, இப்போது மரத்துக்கான ஒரு மாநாடு போட்டிருக்காங்க, அடுத்தது தண்ணீருக்காக ஒரு மாநாடு போடுறாங்க. இப்போ இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சிக்க வேண்டியிருக்குன்னா, இந்த பூமி பந்தில் மனிதர்கள் மட்டும் உயிரினம் இல்லை, எல்லா உயிரினங்களும் இங்கே வாழுது. அதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. என்ன அப்போ ஒரு மரம் வேணும், எல்லா உயிரினமும் வாழ்வதற்கு மரம் வேணும், தண்ணீர் வேணும். இதையெல்லாம் இப்படி ஒரு மாநாடு எனக்கு தெரிஞ்சு இது இந்தியாவில் எந்த ஒரு கட்சி தலைவர்களும் இந்த முன்னெடுத்த மாதிரி இல்லை, வெளிநாடுகளிலும் இப்படி எடுத்தாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கல.
நடத்தலை
இல்லை, எல்லா தன்னார்வலர்கள் மரத்து சம்பந்தமான, நீர் சம்பந்தமான, நீர் மேலாண்மையை பற்றிலாம் பேசுவாங்களே தவிர ஒரு கட்சி முன்னெடுத்து இந்த மாதிரி ஒரு மாநாடு அளவில் போடுறது நம்ம தமிழ்நாட்டில் என்ன seeman போடுறது நமக்கெல்லாம் ஒரு பெருமையாக இருக்குது. இது என்ன தேவை அப்படின்னா, இன்னைக்கு ஏகப்பட்ட தொழிற்சாலைகள் வந்துருச்சு, மெயினாக வந்து ஐடி கம்பெனிகள் வந்துருச்சு. இன்னைக்கு தொழில்நுட்பம் வந்து வளர்ந்துக்கிட்டே போகுது. முதல்ல வந்து கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்தது. அது வரும்போதே கம்ப்யூட்டர் வந்தால் நமக்கெல்லாம் வேலை இல்லாமல் போயிருமோ, நாடு எங்கே போக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அச்சமும் ஒரு மகிழ்ச்சியும் இருந்தது.
இருந்துச்சு.
அதே மாதிரி இப்போ ஏஐ தொழில்நுட்பம்லாம் வந்துருச்சு. இப்படி நம்ம தொழில்நுட்பத்தை நோக்கியே ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த வேலையில் நம்ம வந்து கால்நடைகளை மறந்துடுறோம், மரத்தை மறந்துடுறோம், தண்ணியை பாதுகாக்க மறந்துடுறோம்.
இயற்கையை மறந்துடுறோங்கிறீங்களா?
நமக்கு தொழிற்சாலைகள் வேலை எல்லாம் வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம இந்த மண்ணில் நாமளும் மகிழ்ச்சியாக இருக்கணும், வர்ற தலைமுறையும் மகிழ்ச்சியாக இருக்குன்னா சில உயிரினங்களே நம்ம பாதுகாக்க வேண்டியிருக்கு. மரம், தண்ணீர் இது எல்லாமே பாதுகாக்க வேண்டியிருக்கு. அப்போ எல்லாமே தொழிற்சாலை, எல்லாமே IT company இங்கே வந்துருச்சுன்னா அப்போ அந்த வேளாண்மைகள்லாம் நம்ம எங்கே போக போகிறோம்? அடுத்த நாட்டை கையேந்தி நின்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த மாநாடுகளை எடுத்திருக்காங்க. இது உண்மையில நம்ம வந்து பெருமைப்படணும். நாம் இந்த மாநாட்டுக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு கண்டிப்பாக எல்லாரும் கொடுக்கணும்.
சரி, இப்போ நீங்கள் பேசும்போது சொன்னீங்க, இந்த மாதிரி மாநாடு நடத்துறது வந்து உலகத்திலேயே இது மாதிரி எந்த கட்சியிலையும் எந்த தலைவர்களும் பண்ணலை, அண்ணன் seeman தான் பண்ணியிருக்காரு. இது வந்து ஒரு விளம்பரத்துக்காக இந்த மாநாடு நடத்துறாரு அப்படின்னு சில பேர் பேசிக்கிறாங்க.
இல்லை விளம்பரத்துக்காக அப்படின்னா இப்போ ஒரு அண்ணன் வந்து அரசியல் வந்திருக்காங்க, இன்னும் ஒரு சட்டமன்றமோ பாராளுமன்றமோ வெற்றி பெறலை, வெற்றி பெறணும், வாக்குகளும் வேணும்.
இல்லை போகல,
என்ன இது வந்து ஒரு விளம்பரப்படுத்தினா தானே மக்கள் வாக்கு சேகரிப்பாங்க. இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு அரசே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போதே ரொம்ப ஓவரா இருக்கோ அப்படிங்கிற அளவுக்கு விளம்பரம் பண்றாங்க. ஏன்னா நாடு கடன்ல இருக்கு இல்லையா?
கண்டிப்பா
நாடுல கடன்ல இருக்கும்போது எவ்வளோ விளம்பரங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இன்னைக்கு வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இது வந்து ஒரு ஆட்சிக்கே வரல ஒருத்தர், ஆனா கவலைப்படுறாரு, நீங்க மாடை கவனிக்க மாட்டேங்கிறீங்க, மாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, மாடு மேய்க்கிறவனெல்லாம் வந்து கேவலமா பார்க்குறீங்க அப்படிங்கிற அளவுக்கு வருது. மரங்களை சரியா பாதுகாக்காம விட்டுறீங்க, தொழிற்சாலைகளுக்காக கொடுக்குறீங்க. அந்த தொழிற்சாலைகளோ அந்த தொழிற்சாலைக்கு தேவையான நெடுஞ்சாலைகளை அமைக்கும் போது ஏகப்பட்ட மரங்களை நீக்கிறீங்க. அப்போ நீக்கப்பட்ட மரங்களை நீங்கள் எங்கே நடுறீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்புறம் நீருக்கு உண்மையிலே பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்தில் இருக்கும்போது நீர் மேலாண்மையை மிக அருமையாக பாதுகாத்து வந்துட்டு இருந்தாங்க பெருந்தலைவர் காமராஜர். இன்னும் கேட்டால் வெள்ளைக்காரன் அந்த மண்ணை எவ்வளோ சுரண்ட முடியுமோ சுரண்டி எல்லாத்தையும் அள்ளிட்டு போனதுக்கப்புறம் 9 ஆண்டுகளில் 9 அணை கட்டியிருக்காங்க. அப்போ எவ்வளோ நீர் மேலாண்மைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. பொருளாதாரம் இல்லாத நேரமே அதை வந்து யோசனை பண்ணாங்க. அப்போ அந்த நீர்நிலை இன்னைக்கு என்னவா இருக்கு? நம்ம ஒரு 40-50 ஆண்டுகள் இந்த திராவிட கட்சிகள்ல ஏகப்பட்ட ஏரிகள், நான் வசிக்கக்கூடிய பம்மல் ஏரியால மூங்கில் ஏரின்னு ஒரு மிகப்பெரிய ஏரி இருந்தது, பல ஏக்கர் பரப்பளவு. அந்த ஏரி இருந்ததுக்கான அடையாளமே இல்லையே.
எல்லாம் வீடுகளாக மாறிடுச்சா?
இல்லை, எல்லாம் வீடுகளா மாறிடுச்சு, எல்லாம் 3 மாடி 4 மாடி கட்டிடங்கள் வந்துருச்சு. அப்புறம் அந்த ஏரி பேர் மூங்கில் ஏரின்னு இருக்கு, ஏரியை காணும். அப்படி இருக்கும்போது அப்போ அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்ல. நம்ம இதையெல்லாம் இயற்கை வளங்களத்தெல்லாம் நம்ம அழிச்சிட்டு வெளிநாட்டுல நம்ம கையேந்தி நிற்கக்கூடிய நிலைமை வந்துருச்சுன்னா நாடு மிகப்பெரிய மோசமான நிலைக்கு தள்ளப்படும். இன்னைக்கு பெரிய பெரிய பல நாடுகள் அந்த இயற்கையை பாதுகாக்காதனால தான் இன்னைக்கு கையேந்தி நிற்கிது.
இப்போ நீங்கள் இப்போ seeman வந்து நான் ஆட்சிக்கு வந்தால் அதாவது மாடு மேய்க்கிறத ஒரு அரசு தொழிலாக நான் அரசுடைய வேலையாக கொண்டு வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் இதை வந்து பல அரசியல் கட்சிகள் சேர்ந்தவங்கெல்லாம் இதை வந்து ஒரு கேலியாக கிண்டலாக பேசுகிறாங்க. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது இப்போ எல்லாரும் பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, என்னன்னா அம்பேத்கர் மதம் மாறிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக எல்லாரும் சொல்லுவாங்க. சரி, அம்பேத்கர் மதம் மாறிட்டாரு, எல்லாரும் மாறிட்டாங்களா? எல்லாரும் மாற மாட்டாங்க. அப்போ அந்த மக்கள் என்ன வழிபட விரும்புறாங்க, என்ன வழிபாட விரும்புறாங்க அப்படிங்கிறத அந்த சமுதாய மக்கள் கட்டி கொடுக்கணும். இப்போ எங்க நாடார் சமுதாயத்துக்கு என்ன தலைவர்கள் கட்டி கொடுத்துருக்காங்க. நான் பத்திரகாளியை வணங்கினாலும் ஒரு கோயிலை கட்டி கொடுத்துருவாங்க. நான் முத்தாரம்மனை வணங்கணும் அப்படின்னாலும் எனக்கு ஒரு கோயில் கட்டி கொடுத்துருவாங்க. நான் சாய்பாபா வணங்கணும் அப்படின்னாலும் எனக்கு ஒரு கோயில் கட்டி கொடுத்துருவாங்க. நான் இயேசுநாதரை வணங்கணும் அப்படின்னா கூட எனக்கு ஒரு கோயில் கட்டி கொடுத்துருவாங்க. அப்படிதான் கட்டி கொடுக்குறாங்க. சரி, மகிழ்ச்சியாக வழிபடட்டும் அப்படின்னு. அது மாதிரி தான் நீங்கள் மாடு மேய்க்க வேண்டாம், எல்லாரும் வந்துருங்க, எல்லாம் டாக்டர் ஆயிடுவோம், சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆயிடுவோம் அப்படின்னா எல்லாரும் போவாங்க. நானும் முயற்சி பண்ணுவேன். நானும் வந்து டாக்டர் ஆகணும், மேக பேச்சுராஜ நாடார் ஒரு டாக்டர் ஆகி ஒரு போர்டு போடணும் எனக்கு ஆசை இருக்கும். படிக்க முயற்சி பண்ணுவேன். நான் படிக்கலை, 8ஆம் கிளாஸோட எனக்கு படிப்பு ஏறலை அப்படிங்கும்போது நான் மாடு மேய்க்கிறேன்னு வைங்க. அந்த மாடு மேய்க்க தொழிலை நீங்கள் கேவலப்படுத்தினீங்கன்னா நான் எப்படி மேய்க்க போவேன்?
கண்டிப்பா
அப்போ அது கேவலப்படுத்தக்கூடாது. ஒருத்தன் மாடு மேய்க்கிறான்னா அது கேவலப்படுத்தக்கூடாது. அண்ணன் seeman அதான் சொல்றாரு, அவனை கேவலப்படுத்தாதீங்க, அந்த தொழிலை கேவலப்படுத்தாதீங்க. அவனை அரசு உடைமையாக்கி அவன் அரசு பணியாளர் அப்படிங்கிற அந்த கௌரவத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறவரை போய் நீங்க கேவலப்படுத்துறீங்கன்னா அது எவ்வளவு பெரிய அநியாயம் இல்லையா?
கண்டிப்பா
மாடு பொருளாதாரம் ஒரு சில நாடுகள் வெறும் மாடு பொருளாதாரத்திலே முன்னேறி இருக்கு. சமூக வலைதளங்கள்ல நல்லா பாக்குறோம்.
நிச்சயமா பார்க்குறோம்.
மாடுன்னா அது என்ன, அதுல மாடு பால்ல இருந்து எல்லாமே தயாரிக்கிறாங்க. சீஸ் வருது, வெண்ணெய் வருது, நெய் வருது.
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த மாடு வளர்க்குறவங்க வந்து நிறைய நாடுகள் நம்ம பார்க்குறோம்.
அப்போ இன்னைக்கு முன்னேறி இருக்கு.
அதனாலேயே நாடு முன்னேறி இருக்கு.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் 25% தான் நம்ம உள்நாட்டு உற்பத்தியா இருக்கு. மீதி எல்லாம் பக்கத்து மாநிலத்திலிருந்துல நம்ம இறக்குமதி செய்யறோம்.
கண்டிப்பா
அப்போ நம்ம வளர்ப்போம். அந்த நம்ம ஆடு மாடு வளர்க்கணும் அப்படின்னா அந்த அவங்கள கூப்பிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி நீங்கள் மாடு வளர்க்க போறீங்க, மேய்ச்சல் நிலம் வேணுமா, இல்லைன்னா இருக்கிற இடத்துலயே உங்களுக்கு என்ன வசதி வேணும்னு அரசு கவனம் எடுத்து அவங்களுக்கு உரியதை செய்யணும்.
நிச்சயம்.
அதை விட்டுட்டு நீங்கள் எல்லாம் நம்ம எல்லாம் அது கேவலப்படுத்துறாங்க. எப்படின்னா ஆடு மாடு மேய்க்க சொல்றாரு அப்படின்னா அவங்கவுங்க வீட்டில் ரெண்டு ரெண்டு பிள்ளைங்க இருக்கு, அவங்க எல்லாம் ஆடு மேய்க்கட்டும், நம்ம டாக்டர் ஆயிரும் அப்படின்னா எல்லாரும் எப்படி டாக்டர் ஆக முடியும்? எல்லாரும் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் எப்படி ஆக முடியும்?
கண்டிப்பா.
அது மட்டும் இல்லை, சில பேர் படிச்சிருந்தா கூட ஒரு கால்நடைகளை வளர்த்து அதில் ஒரு பொருளாதாரத்தை மேற்கொள்ளணும், கோடி கணக்கில் பணம் வச்சிருந்தாலும் விவசாயம் பண்ணணும்னு சில பேருக்கு ஆசை வரும். எல்லாரும் இப்போ டாக்டரை நான் படிச்சுட்டேன்னா டாக்டர் தொழிலே பண்ணிடுவேன்னா சில பேருக்கு அதுவும் போர் அடிச்சிடும். என்னடா டாக்டர் தொழில், இது ஒரு சேவையை நம்ம வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு விவசாயம் பண்ணுவோம், என்ன ஒரு தானியத்தை உற்பத்தி செய்வோம், பல பேருக்கு பசியாற்றுவோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வர்றவங்களும் நீங்களே கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்கு. அந்த வேலையை செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம இதில் விலைமை தெரிவிச்சுக்கணும்.
இப்போ நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பெர்சன்டேஜ் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. கட்சி வந்து வளர்ந்துட்டு வருது, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்போ சமீபத்தில் vijay தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பித்தார். முதல் மாநாடு நடத்தினார் இதில் விக்கிரவாண்டியில். இப்போ ரெண்டாவது மாநாடு இங்கே நடத்தியிருக்காரு மதுரையில். மிக பிரம்மாண்டமாக எல்லாம் பண்ணி ஏற்பாடு பண்ணி எல்லாம் செஞ்சாங்க. ஆனால் அண்ணன் seeman வந்து புலி வேட்டைக்கு போயிட்டு இருக்கும்போது ஏன்டா அணில் குஞ்சு குறுக்க குறுக்க வர, ஓரமாக ஒதுங்கி போ அப்படிங்கிற மாதிரி அந்த விஜயை வந்து ஒரு நையாண்டியாக அதை பேசுகிறாரு இல்லையா? அது வந்து என்ன காரணம்? அது வந்து அதாவது நாம் தமிழர் சீமான்கிட்ட இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து விஜய்கிட்ட மாறி அங்கே போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கா?
அப்படி இல்லை. அதாவது இப்போ நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாவங்களுமே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 15 ஆண்டுகளுக்கு மேலே கட்சியை ஆரம்பித்து எல்லாத்தையும் ஒரு பக்குவப்படுத்திட்டார். இப்போ ஒருத்தவங்க நாம் தமிழரில் ஒருத்தர் இணையினாலே ஒரு ஆர்வக்கோளாறுல இணைய மாட்டாங்க, பக்குவப்பட்டு தான் உள்ளே இணைவாங்க. அப்படி இருக்கும்போது அது ஒரு கட்டமைப்பு, அது வந்து நிரூபித்து காட்டுறாருல. ஒரு நிகழ்ச்சி நடந்தால் கூட ஒரு அவங்கவுங்க கூட்டம் முடிஞ்ச உடனே சேரெல்லாம் ஓரமாக ஒதுக்கிடுறாங்க, அவங்கவுங்க அவங்களே குப்பை போட்டிருந்தா கூட அதை எடுத்து எல்லாம் போட்டுடுறாங்க. இப்படி ஒரு மாநாடு நடந்ததுக்கான அடையாளம் தெரியாத அளவுக்கு அந்த இடத்த கிளீன் பண்ணி வச்சிடுறாங்க.
சரி,
என்ன அப்படி ஒரு கட்டமைப்பு வச்சிடுறாங்க. இப்போ vijay நீங்கள் மாநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சேரை உடைச்சிடுறாங்க. ஆர்வ கோளாறுல vijay ஓடி வந்தாருன்னா மேலே ஏறி விழுந்து பார்க்க போகிறாங்க. அப்புறம் கரண்ட் கம்பில் ஏறுறாங்க, பனைமரத்தில் மேலே ஏறுறாங்க. இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி இதில் நம்ம பார்க்க முடியாது.
இல்லை, அது விஜயுடைய ரசிகர்கள் அவரை பார்க்கணும், அவரை நம்ம ஒரு தடையாவது நேரில் பாத்திர மாட்டோமாங்கிற ஒரு ஆர்வத்தில் அதெல்லாம் பண்ணுறாங்க.
ஆமாம், பார்க்க முடியாது. ஆமாம்,
அதை வந்து சில நேரங்களில் அது ஒரு குறையா பேசுகிறாங்க. இல்லை, சில நேரங்களில் சில தவறுகள் நடக்க தான் செய்யுது, நம்ம இல்லைன்னு சொல்லவே இல்லை, மறுக்கலை, இருக்கு. ஆனால் வந்து நான் கேட்கறது என்னன்னா, அந்த இளைஞர்களுடைய ஓட்டு seeman அண்ணன்ட்ட இருந்து விஜய்கிட்ட போயிருமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் அவர் மனசுக்குள்ள இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, அதாவது சீமானுடைய ஓட்டு vijayக்கு போகும் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு வராது. ஏன்னா அண்ணன் சீமானுகிட்ட இருக்கிற ஓட்டு வந்து அண்ணன் சீமானுகிட்ட தான் இருக்கும்.
சீமானா அவங்களுடைய
இன்னைக்கு அவர் வந்து படிப்படியா முன்னேறி இருக்காரு. ஆனா மேற்கொண்டு வரக்கூடிய ஓட்டுகளை வந்து கண்டிப்பா சிதறடிக்கும். அதை வந்து நம்ம உன்னிப்பா கவனிக்கணும். எதுக்காக நம்ம வந்து இப்போ அண்ணன் சீமான் வந்து vijayயை கடுமையா எதிர்க்கிறாரு, அணில் குஞ்சுகளுங்கிற மாதிரி பேசுறாருன்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம நாடார் சமுதாயத்தையே எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம வந்து நாடாருங்கிற அடையாளத்துல சினிமா படங்களே எடுக்கக்கூடாது, சினிமாக்களில் ஒருத்தர் பேருக்கு பின்னால நாடாருன்னு போட்டு ஒரு கதாபாத்திரத்தை காமிக்கக்கூடாது, பொது இந்த கூத்து போன்ற நடனங்களே நம்ம நாடாருங்கிற வேடை பயன்படுத்தக்கூடாதுன்னு நம்ம வெள்ளைக்காரங்க ஆட்சியிலேயே நம்ம வந்து ஒரு ஜியோ வாங்கி தடை பண்ணி வச்சிருக்கோம். ஏன் இவங்க கிட்டலாம் போனா ஒரு கேலி கூத்தாயிரும். நம்ம நாடாருங்க இப்ப நிறைய சமுதாய பேர்லாம் படங்கள் வரும், நம்ம நாடார் சமுதாய பேர்ல வராது. ஏன்னா நம்ம தடை வாங்கி வச்சிருக்கோம், அதை இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்றோம். சினிமாக்காரங்க இந்த மாதிரி கூத்தாளிகிட்ட நம்ம கொண்ட நம்ம ஒரு முக்கியமான அடையாளங்களை கொடுத்தா அவங்க வந்து கேலி கூத்தாக்கிடுவாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணம். அதுபோல இப்போ நம்ம ஒரு சமுதாய அடையாளத்தையே நம்ம கொடுக்க மாட்டேங்கிற போது நம்ம நாட்டை எப்படி தூக்கி கொடுக்க முடியும்? அப்படி ஒரு பார்வை நம்ம சமுதாயத்தில் இருந்து இருக்கு. இப்போ அண்ணன் சீமானுடைய பார்வை என்னவா இருக்கு அப்படின்னா, அவர் ஒரு கட்டமைப்போடு தமிழ் தமிழர்கள் அப்படிங்கிற அந்த உணர்வு பூர்வமாக கொண்டு போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சினிமா கவர்ச்சியை கொண்டு வந்து, ஏற்கனவே நீங்க பார்த்தீங்கன்னா கமலஹாசனை கொண்டு வந்தாங்க. அவருக்கும் இதே மாதிரி நல்ல வரவேற்பு இருந்து நல்ல கூட்டம் இருந்தது. அந்த வரவேற்பு அந்த கூட்டங்களை பார்த்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆண்டவரே அப்படின்ட்டாங்க. கமலஹாசனை பார்த்து ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அடமொழி கொடுத்தாங்க. இப்போ அது மாதிரி தான் இப்போ vijayயும் சின்ன ஆண்டவரே அப்படிங்கிற மாதிரி சின்ன ஆண்டவர் போல வந்துட்டு இருக்கிறார். இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, உண்மையிலே மக்கள் நலனில் அக்கறை இருந்ததுன்னா நம்ம வந்து அதை வரவேற்கலாம். இவங்க இன்னைக்கு மாதிரி கமலஹாசன் மாதிரி வந்து அந்த ஓட்டுகளை சிதறி அடிச்சுட்டு இன்னொரு 6 மாசத்துலயோ ஒரு வருஷத்துலயோ திருப்பி போய் யாரை எதிர்த்து இங்கே ஆட்சிக்கு வந்தாங்களோ அவங்ககிட்ட போய் சரண்டர் ஆகி ஒரு பதவியை வாங்கிட்டு ஓரமாக நின்றுட்டாங்கன்னா என்ன ஆகும்னா, நம்மளுடைய நம்பிக்கை உடஞ்சிரும். vijay ரசிகர்களுடைய நம்பிக்கை உடஞ்சிரும். அவங்களுடைய எவ்வளோ பொருளாதாரத்தை செலவு பண்ணியிருப்பாங்க, அது எல்லாம் அந்த கட்டமைப்பு உடஞ்சிரும். இன்னைக்கு எத்தனை உயிர் போயிருக்கு, அதுக்கெல்லாம் பதில் என்ன? ஏற்கனவே நம்ம ஒரு சினிமா கூத்தாடி கமலஹாசனுடைய நடவடிக்கையில நம்ம நொந்து போயிருக்கிறோம். அவரு vijayயை விட கடுமையாக எதிர்த்தவர். திராவிட கட்சியை vijayயை விட கடுமையா எதிர்த்தவர் கமலஹாசன். இன்னைக்கும் vijay வந்து ஆமா, இன்னைக்கும் vijay வந்து பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டேங்கிறாரு.
ஆமா பேட்டரி லைட்டால டிவி உடைச்சாரு.
கமலஹாசன் அப்படி கிடையாது, பத்திரிகையாளர்லாம் சந்திச்சு வீரியமா பேட்டி கொடுத்தாரு. அவரே இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கிறார்? அப்போ பத்திரிகையாளரை ஒரு தலைவர் வந்து சந்திக்கணும். ஒரு தலைவர் வந்து பத்திரிகையாளரை சந்திச்சு அன்னன்னைக்கு தேவையானதை செய்யணும். இன்னைக்கும் ஒரு மக்களுக்கு இன்னைக்கு இப்போ தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு பிரச்சனையா களத்துல வந்து இறங்கணும். seeman போய் களத்துல நிக்கிறாரு.
அவர் தான் சொல்றாரு.
நீங்க ஆமா
அவர் என்ன சொல்றாரு, சிங்கம் வந்து தேவையில்லாம வெளியே வராது, தேவைப்படும் போது வெளியே வரும் அப்படின்னு சொல்ல கொடுக்குறாருல்ல.
ஆமா, நீங்க பனையூருக்கு கூப்பிட்டு வந்து நீங்க இது ஒரு அரசியல் பண்ணா கண்டிப்பா விமர்சனத்துக்கு உள்ளாகும். நீங்க ஒரு அரசியலுக்கு வந்துட்டீங்க, என்ன கேரவனை விட்டு கேரவனை தூக்கி தூர போட்டு மக்களோடு இறங்குங்க. மழைனாலும் மக்களோடு நினைங்க.
வெயில்னாலும் மக்களோட அந்த வெயில்ல காய்ங்க, அதுதான் மக்கள் தலைவர். நீங்க சும்மா மக்களை கொண்டு வந்து பனையூர்ல கொண்டு வந்து சந்திக்கிறது, ஏன்னா பத்திரிகையாளரை சந்திக்க மறுக்கிறது, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களை அணில் குஞ்சுன்னு சொல்றதோட நிறுத்தினாரு.
இல்ல இந்த அரசுல
நாங்களானா ஓனான்னு சொல்லியிருப்போம்.
என்ன ஓனான்ங்கிறீங்க
நம்ம ஓனாங்கிறது நமக்கு ஒரு பொழுதுபோக்கு. ஒரு நேரத்தில் நம்ம சின்ன வயசுல
விளையாடுறதுக்கு?
காட்டுக்குள்ள போகும்போது விளையாடுறதுக்கு ஒரு நேரம் போல எல்லா விளையாட்டும் போர் அடிச்சு போச்சுன்னா ஒரு குத்து மண்ணள்ளி அந்த கருவேலி மரத்துக்குள்ள போடுவோம். ஓனா எல்லாம் தெரிச்சு வெளியே ஓடும், அதை அடிச்சு விளையாடுவோம். அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லி அடிப்போம் அதை. அப்ப நம்ம அதை ஓனான்னு சொல்லிடுவோம். நம்ம அண்ணனாவது அணில்னு சொல்லி ஒரு டீசெண்டா முடிச்சிருக்கிறாரு.
சரி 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 பேச்சுராஜன், ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.